வார்த்தையெல்லாம் நீளுது. வார்த்தை மட்டும் இல்ல, என் கையும் நீளும். என்ன கவனம் என் மீது இல்லையே, வேறு என்ன இன்னொரு பாதி என்னை அழைக்கின்றது அப்படின்னு இருக்கட்டும். வள்ளி உன் வளம் இருக்கட்டும். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம போன எபிசோட், அதாவது எபிசோட் 1ல வள்ளியுடைய மறுபிறவியை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட் 2ல வள்ளி எப்படி வளர்ந்தாங்க, எப்படி முருகனை சந்திச்சாங்க, முருகன் அவங்க கிட்ட தன் காதலை எப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்க்கலாம். தொண்டை மண்டலமான நம்ம காஞ்சிபுரத்துல காலையில குருவிகள்லாம் கூச்சலிட்டு அழகான ஒலி எழுப்பிட்டு இருந்துச்சாம். அந்த ஒலிகளுக்கிடையே இன்னொரு அழகான ஒலியும் கேட்டுச்சாம். அதுதாங்க அந்த குழந்தையுடைய அழுகை சத்தம். அப்ப அங்க கிழங்கு பொறுக்க வந்த சில வேடர் குல பெண்கள் அந்த குழந்தைய பார்த்தாங்களாம். குழந்தை யாரும் இல்லாம அனாதையா அழுவுதே அப்படின்ட்டு அதை தூக்கிக்கிட்டு அவர்களுடைய தலைவனான நம்பிராஜன்ட்ட போனாங்களாம். இந்த நம்பிராஜன் எப்படின்னா, அவருக்கு ஆண் குழந்தைங்களாவே பிறந்துகிட்டு இருந்துச்சாம். ஒரு குழந்தை கூட பெண் குழந்தையா இல்லையா. முருகா எனக்கு ஒரு பெண் குழந்தையத்தா அப்படின்னு அவர் முருகன்கிட்ட வேண்டாத நாளே இல்லையா. அப்படி இருக்கிறப்பதான் இந்த குழந்தைய இவங்க எல்லாரும் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தாங்களாம். தனக்கு பெண் குழந்தை இல்லாதனால முருகனே இந்த குழந்தைய நம்ம கிட்ட அனுப்பிச்சிருக்காரு அப்படின்ட்டு நம்பிராஜன் உணர்ந்தாராம். அதனால அந்த குழந்தைய அவரே தத்தெடுத்து வளர்த்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாராம். வள்ளி கிழங்கு, அதாங்க நம்ம சக்கரவள்ளி கிழங்கு, அந்த கிழங்குகள் பொறுக்கு போனப்ப அதுக்கு இடையே கிடைத்த குழந்தை. அதனால அந்த குழந்தைக்கு வள்ளி அப்படின்னு பேர் வச்சிடுறாங்க. பேர் வச்சு அந்த குழந்தைய நல்லபடியா வளர்த்துறாங்க. அந்த குழந்தையும் வளர்ந்து பருவடைஞ்சிடுறாங்க. அந்த குழந்தை பருவடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க கனவுல அழகா மேகமூட்டங்களுக்கு நடுவுல ஒரு அற்புதமான அழகான இளைஞன் மயில் மேல ஏறி பறக்கிற மாதிரி கனவு காண்றாங்க. அவங்க அந்த இளைஞர் பக்கம் ஈர்க்கப்படுற மாதிரியும் அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க தன்னை மறந்து அந்த இளைஞனை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. அவங்க தன்னையும் மீறி முருகா நீதான நீதான சொல்லு அப்படின்னு மனசுருகி கூப்பிடுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டுட்டு அவங்க பக்கத்துல இருந்த தோழிகள்லாம் அவங்கள எழுப்புறாங்க. அப்பதான் தெரியுது அவங்களுக்கு இது ஒரு கனவு அப்படின்ட்டு.
என்னாச்சு அப்படின்னு அவங்க தோழிகள் கேட்டப்ப, ஒண்ணும் இல்ல அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்லிட்டு வள்ளி அன்னைக்கு தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் முருகன் தெய்வானையோட இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கு. முருகனும் வள்ளி கூப்பிட்டத பாக்குறாரு. அவருடைய ஞாபகத்துல முழுசா இப்ப வள்ளி தான் இருக்காங்க. இந்த பக்கம் தெய்வானை, நாதா என்ன கவனம் என் மீது இல்லையே, வேறு என்ன யோசனை அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு முருகன், என் இதயத்தின் இன்னொரு பாதி என்னை அழைக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அடுத்த நாள் அவங்க ஊர்ல ஒரு சம்பிரதாயம் இருக்கு. என்ன அப்படின்னா, 12 வயசுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளும் தான் காட்டுக்கு காவலுக்கு போகணும். அதாவது இந்த காட்டுல பரண் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வாட்ச் டவர்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் அப்படி வச்சு அது மேல நின்னுதான் அந்த காட்டுல இருக்கிற பயிர்களை காட்டு பன்றிகள் அப்புறம் மற்ற சில விலங்குகள் கிட்ட இருந்து காவல் காப்பாங்க. அப்படிதான் அந்த இடத்துல இருக்கிற குழந்தைகள்லாம் 12 வயசுக்கு மேல போய் காவல் காக்கணுமா. வள்ளியும் 12 வயசுக்கு மேல வளர்ந்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கு பயிர்களை காவல் காக்கிற கடமை கொடுக்கப்பட்டிருக்கு. வள்ளியும் அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு பயிர்களை காவல் காக்க போறாங்க. வள்ளி ரொம்பவே துருதுருன்னு இருக்க பொண்ணு. அதனால எப்பயுமே கையில கவட்டை வச்சிருப்பாங்க. அதாவது இந்த கல்லு வச்சு அடிப்பாங்களேங்க, அந்த மாதிரி ஒரு ஆயுதம், அதை கையில வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு இப்ப பரண் மேல காவல் காக்க போயிட்டாங்க. இப்ப நாரதர் வள்ளியை பாக்குறாரு. வள்ளியை பார்த்துட்டு வள்ளி நல்லா வளர்ந்துட்டாளே அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு முருகனை பார்த்து பேசணும்னு தோணுது. அதனால அவர் முருகனை பார்க்க போறாரு. இப்ப நாரதர் முருகனை பார்க்க வந்துட்டாரு. முருகா, சொல்லுங்க நாரதரே. வள்ளி தினைப்புனலில் இருக்கிறாள். தெரியும் நாரதரே. அழகாக இருக்கிறாள், கொடியுடையோடு வடிவமாக இருக்கிறாள். ஆமாம் நாரதரே, எனக்கு தெரியும். தெரிந்தும் நீ ஏன் இன்னும் சென்று அவளை சந்திக்காமல் இருக்கிறாய்? ஆனால் என்னிடம் தெய்வானை இருக்கிறாளே நாரதரே. தெய்வானை உன்னிடம் இருக்கட்டும், வள்ளி உன் வளம் இருக்கட்டும். இருந்தாலும் நாரதரே. தயக்கம் வேண்டாம் முருகா. உன் வரத்தை நிறைவேற்ற நீ போய் வள்ளியை சந்தித்து அவளை திருமணம் செய். அப்படியே ஆகட்டும் நாரதா. சொல்ல மறந்து விட்டேன் முருகா, வள்ளி உன் மீது கோபமாக இருக்கிறாள். தெய்வானையிடம் வேணா நீ செய்யும் சின்ன சின்ன குறும்புகள் எல்லாம் செல்லுபடியாகும். ஆனா வள்ளியின் கோபத்துக்கு முன்னாடி அது அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிடும். ஆமாம் நாரதரே, எனக்கு தெரியும். அவளை பற்றி நீங்கள் சொல்லிதான் எனக்கு தெரிய வேண்டுமா என்ன? எப்படியோ திருமணம் செய்தால் நன்று.
இப்ப நாரதர் போன உடனே முருகன் தெய்வானிட்ட போய், போர் செஞ்சதுல எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு, அதனால கொஞ்சம் ஓய்வெடுக்க திருத்தணி மலைக்கு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்களும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா உண்மையாலுமே முருகன் எதுக்காக திருத்தணி மலைக்கு போனார் தெரியுமா? அங்க இருந்தாதான் வள்ளிய அடிக்கடி போய் சந்திக்க வசதியா இருக்கும், அதுக்குதான், வேற எதுக்கு? முருகன் இங்க வந்து வள்ளியை பாக்குறாங்க. அப்ப வள்ளி தன் கையில ஒரு பொம்மைய, அதாவது முருகன் பொம்மைய வச்சுக்கிட்டு, முருகா எப்ப நீ வந்து என்னை கூட்டிட்டு போவ, இன்னும் எத்தனை நாள் தான் இந்த சோதனை அப்படின்னு கண்ணுல தண்ணியோட கலங்கிக்கிட்டு அந்த பொம்மைய பாத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல இருந்த அவங்க தோழிகள்லாம், என்ன முருகனை கல்யாணம் பண்ணிக்கணுமா நீ, வேடர் குலத்துல பிறந்துட்டு உனக்கு முருகன் கேக்குதா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறாங்க. இதை கேட்ட வள்ளியுடைய முகம் ரொம்பவே சோகமா மாறிடுது. இதை பார்த்துட்டு இருந்த முருகனுக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. கலங்காதே வள்ளி, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் அவரோட மயில ஒரு பொண்ணாவும் அவரு ஒரு வயல்கார மாதிரியும் உருமாறி போறாரு. போயிட்டு அங்க வளையல் கொடுக்குற மாதிரி எல்லார்கிட்டையும் பேச்சு கொடுத்து வள்ளிக்கிட்ட அதிகமாவே பேச்சு கொடுக்குறாரு. அப்ப வளையல் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் சரியா இருக்கு. ஆனா வள்ளிக்கு மட்டும் கைக்குள்ள போக மாட்டேங்குது. அந்த குழந்தைய போட சொல்றாங்க. அந்த குழந்தை ரொம்ப சின்னதா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிடுது. அதனால இப்ப கடைசியா முருகனையே வள்ளியுடைய கையை பிடிச்சு போடுற மாதிரி நிலைமை வந்துருச்சு அப்படின்னு அவரே ஏற்படுத்திட்டாரு. இப்ப முருகன் வள்ளியோட கையை பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வளையல் போடுறாரு. அந்த சாக்குல அவங்க தொட்டு தொட்டும் பாத்துக்கிட்டு இருக்காரு. இத பார்த்த அவங்க தோழிகள்லாம், என்ன பண்ற, இதெல்லாம் சரியே இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க. வளையல் போடணும்னா கையை பிடிச்சுதான் போடணும், வேணா நீங்களே போட்டுக்குங்க அப்படின்ட்டு எடுத்து கொடுக்குறாரு. அதுக்கு இல்ல, எங்களால போட முடிஞ்சா நாங்க ஏன் உங்ககிட்ட கொடுக்குறோம், நீ ஏன் போடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்பிராஜன் அங்க வராரு. அவரை பார்த்ததுமே முருகனுக்கு பயம் வந்துருச்சாம். அதனால எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு, வளையல் தான் சின்னதா இருக்குல்ல, நான் வேற வளையல கொண்டு வரேன் அப்படின்ட்டு அங்கிருந்து கிளம்பி ஓடி போயிட்டாராம். அப்புறம் இன்னொரு நாள் வள்ளி ஒரு மானை நோக்கி குறி வச்சுக்கிட்டு தயாரா இருந்தாங்களாம். அப்படியே நம்ம முருகன் ஒரு வேடனா மாறி வந்தாராம். வந்த முருகன் வள்ளிக்கு பின்பக்கமா நின்னு அவரோட குறிய தான் மானான வள்ளி மேல வச்சிருந்தாராம். வள்ளி மானை குறி பார்த்து அடிச்சாங்களாம். வள்ளியுடைய குறி தப்பிருச்சு. ஆனா முருகன் தான் மான் மேல வச்ச குறி தப்பலைங்க, சரியா அடிச்சிருச்சு.
முருகனுடைய அம்பு தான் எதிரிகளை தான் குத்தி கிழிக்கும். தனக்கு பிரியமானவர்கள் மேல பூ மாதிரி நின்று அவங்கள பாதுகாக்கும். அப்படிதான் வள்ளி மேலையும் பூ மாதிரி போய் அந்த அம்பு அடிச்சுச்சான். யாரா அடிச்சது அப்படின்னு திரும்பி பார்த்த வள்ளி முன்னாடி போய் முருகன் அழகான வேடனா நின்னாராம். வள்ளிக்கு அந்த வேடனை பார்த்தோன்னா மனசு தடுமாறிச்சான். இருந்தாலும் அவங்க முருகனை தானே கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால அதெல்லாம் மறைச்சிட்டு முருகன் கிட்ட, யாரு நீ, உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு கேட்டாங்களாம். கண்ணு தெரியலையா? குறி எங்க வச்ச? ஏன் மான் மேலதான். என்ன? பொன்மான்னு சொன்னேன். என்ன வார்த்தையெல்லாம் நீளுது? வார்த்தை மட்டும் இல்ல, என் கையும் நீளும் அப்படின்ட்டு வள்ளியோட கையை பிடிச்சிட்டாராம். வள்ளி, என்னை விடு. ஏன் நீ என் பொன்மான் ஆக மாட்டியா? கத்தி ஊரை கூட்டிடுவேன். இப்ப மட்டும் என்ன ரகசியமாவா பேசிட்டு இருக்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறப்ப அங்க நம்பிராஜன் தான் ஆட்களோட வந்துட்டாங்களாம். அப்ப முருகனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையாம். ஓடி ஒளிஞ்சாராம். அங்க எங்கேயுமே இடம் இல்லையாம். உடனே அந்த இடத்துலயே ஒரு வேங்கை மரமா மாறிட்டாராம். அங்க வந்து நம்பிராஜன் வள்ளிக்கிட்ட பேச்சு கொடுத்தாராம். பேச்சு கொடுத்துட்டு அப்புறம், இங்க என்ன ஒரு வேங்கை மரம் புதுசா இருக்கே, இதுக்கு முன்னாடி இதை நான் பார்த்ததே இல்லையே வள்ளி அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு வள்ளிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையா, விழிச்சாங்களாம். இது ஏதோ அமானுஷ்யமா தெரியுது, சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆளை கூப்பிட்டு அந்த மரத்தை வெட்ட சொன்னாராம். அந்த ஆளும் மரத்தை வெட்டுறதுக்காக கோடாரிய ஓங்கிட்டு போனாராம். மரத்தை ஒரு இடத்துல வெட்டியும்ட்டாராம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
அடுத்த எபிசோட்ல முருகன் எப்படி வள்ளிய தன்னை காதலிக்க வச்சாரு, வள்ளியும் முருகனும் எப்படி காதலிச்சாங்க, வீட்டில் ஒத்துக்காதனால அவங்க எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்த எபிசோட் கண்டிப்பா வரும். நன்றி.